நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 1/7/2024. நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து குடல் புழு நீக்கிறதுக்காக ஒரு மருந்து அரைச்சி போடுவோம். ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன் என்னென்ன அளவு போடணுன்றதை அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் நம்ம அந்த தீவனத்தில் நான் கலந்து போட போகிறேன். இதான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக யூஸ் பண்ண கோழி குஞ்சு. இன்னியோட பார்த்தீங்கன்னா இது 1 மந்த் ஆயிடுச்சு. இது 1/6/2024 அன்னைக்கு குஞ்சு பொரிச்சுது. இதோட 1 மந்த் ஆயிடுச்சு. இதில் ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா தலை சுற்று நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அது இப்போ எந்த நிலையில இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஓரளவு பரவாயில்ல, இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதான் அந்த ஃபர்ஸ்ட் நிற்கிது பாருங்க, இதான் அந்த குஞ்சு. தாய் கோழி பார்த்தீங்கன்னா நைட்டு நைட்டு தான் எடுத்து விடுறோம், பகல்ல எடுத்து வெளியே விட்டுருவோம். இப்போ எடுத்து அவரை வெளியே விடணும்.
தீவனம் சாப்பிடுறது கிடையாது வெளியே போனா. அதனால தீவனம் போட்டு சாப்பிட்டேன்னு தூக்கி விடு. அது கூட புழு நீக்கம் ஆகணும்ல, இல்லைன்னா அது சாப்பிடாது.
பரவாயில்ல, சாப்பிடலாம் பரவாயில்ல. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியா அந்த பேட்சில் வைக்கும் போது ஒரு சில தவறு நடந்தது. அந்த தவறுனால கடைசியா பிடிச்ச குஞ்சு. இவரும் அவங்க அந்த ஒரே ஒரு கோழியும் தாய் கோழியும் இருக்குது, ஒரே ஒரு குஞ்சும் தாய் கோழியும் இருக்குது. இவங்களுக்கும் அதே இதுதான் போட போறேன். ரேஷியோலாம் முன்னாடி சொன்ன அளவே தான். இப்போ இவங்க 21 டேஸ் முடிஞ்சதுனால ஒரு குஞ்சுக்கு 20 கிராம் தீவனம் போடுவோம். 21 நாள் வரைக்கும் 10 கிராம் தீவனம் போடுவோம். அடுத்த 21 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 20 கிராமா மாத்திடுவோம். இப்போ 8 குஞ்சு இருக்குது, 8 2 16, 160 கிராம். இது 50 கிராம் சொல்லிடுறான். அதுல பாத்தீங்கன்னா ஒரு குஞ்சும் ஒரு தாய் கோழியும் இருக்குது. அதுக்கும் சேர்த்து ஒரு 50 கிராம் தீவனம்.
அது கொண்டு வந்துடுங்க. அந்த வெயிட்டும் செக் பண்ணணும்.
சைந்திரத்துக்கு இவ்வளவு துண்டு போடுறேன். இல்லை அதை போட்டு பிசைஞ்சிட்டீங்கன்னா மிக்ஸ் ஆயிடும்.
நான் கண்ணுக்குட்டிக்கு போடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அரைச்சேன்.
வேணாம் வேணாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசல்ட்டுங்க இது போல பண்ணி பார்த்தீங்கன்னா. ஆனால் என்ன ஒன்று, மாதம் மாதம் போடணும். இன்னைக்கு கூட நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
நீ மட்டும் பண்ணியிருந்தேன்னா தோணிருக்கும்.
ஆமா, நம்ம அந்த நாளைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் விட்டுருவோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய் வந்துடும். இப்போ கூட இது போடுறதுனாலேயே அந்த தலை சுத்து நோய் பார்த்தீங்கன்னா அதுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதுல போடுறதும் இதுல போடுறோம்ல, கீழே நெல்லி எல்லாமே மிளகு சீரகம் பூண்டு எல்லாமே போடுறோமே.
நான் ஒரு 2 நாள் போட்டேன். அது இவங்க பார்த்தீங்கன்னா 24/4/2024 அப்போ பிறந்தவங்க. இன்னையோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்க அது ஒரு 6 66 67 நாள் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா 21 நாள் 21 நாள் கணக்கு பண்ணீங்கன்னா 30 கிராம் தீவனத்தை கிராஸ் பண்ணி இப்போ 40 கிராமுக்கு வந்துட்டாங்க. ஒரு குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 40 கிராம் தீவனம் போடணும். இங்கே இதில் 10 குஞ்சும் இதில் 9 குஞ்சும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு 14 40 400 போடணும். அதனால என்ன பண்ணுவோம், ரெண்டாக பிரித்து போடுவோம். ஏன்னா இதுக்கு வேஸ்ட் பண்ணுறோம், அது இல்லாமல் சாப்பிடாம போயிடும். அதனால இதுக்கு 200 கிராமும் இதுக்கு ஒரு 200 கிராமும் இப்போ போட போகிறோம் மருந்து கலந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாய் கோழி இருக்குது. அதுக்கு எப்பவுமே 50 கிராம் ஒரு நாளைக்கு 50 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கணக்கு பண்ணி போடுவேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம் தீவனமும் 200 கிராம் பார்த்தீங்கன்னா அரிசியும் ஒரு 100 கிராம் அரிசியும் சேர்த்து கலந்து வெளியே இருக்கிற கோழிக்கு எப்பவுமே போட்டு விட்டுருவோம். இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு கலந்து வீடியோ ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 10 கோழி தான் வச்சுருந்தோம். நடுவில் பார்த்தீங்கன்னா நாய் வந்து கச்சி கூண்டே காலி பண்ணிடுது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக 90 நாள் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து விட்டுவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க பாருங்க. அதை பின்னாடிக்கிறாரு அவரு இவங்க. அப்புறமேட்டு நம்ம 17ஆம் தேதி வச்சோமா இன்னொரு பேட்ச், அதான்
ம். ஆமா. 17/6.
17/6 வச்சது. ஒரு தீவனம் சாப்பிட போயிருக்காரு. அங்கே முட்டை இருக்குது பாருங்க, எழுதி வச்சுக்கிறோம்ல.
ம்.
17/6 இல்லை 17/6.
ம்.
இவரு 17 7ஆம் தேதி குஞ்சு பொரிக்கும்.
17 ஏழாம் மாசம் இல்ல. 7 ஏழாம் தேதி.
அதான் 7ஆம் மாதம் 7ஆம் தேதி கரெக்ட்.
7ஆம் தேதி ஏழாம் மாசம் வரைக்கும். 7/7.
ஒன்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 1 7 நாள் அது குஞ்சு பொரிச்சிடும்.
ம்.
நம்ம இப்போ எடுத்து விட்ட கோழிங்க.
என்ன எந்த இன்ட்ரோவும் கொடுக்காத நீங்கள் பாட்டு பிடிச்சி பிடிச்சி பையில போட்டுன்னுக்கிறீங்க.
சாரி,
ஆ, நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கேன்.
எடுத்துட்டியா?
ஆன் பண்ணிட்டேன் நான் இப்போ.
இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா 5/7/2024. இவங்க 1/6/2024 பிறந்தவங்க. இவங்க 30 நாள் கழிச்சு கூண்டு சேஞ்ச் பண்ணுவோம். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதனால 35 நாள் கழிச்சு கூண்டு சேஞ்ச் பண்றோம். இன்னும் 2 நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச முட்டை வந்து பொரிச்சிரும். அப்போ இந்த கூண்டு காலியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு 2 நாள் காலி பண்ணி இதை க்ளீன் பண்ணி விட்டோம்னா அடுத்த பேட்ச் இறங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தூக்கி இவங்க செகண்ட் கூண்டுக்கு மாத்துறேன்.
தாய் கோழி கிட்ட இருந்து பிரிச்சாச்சு அது.
தாய் கோழிக்கிட்ட இருந்து 10 நாளைக்கு முன்னாடியே பிரிச்சுட்டு நைட்டில் மட்டும் விட்டு வச்சிருந்தோம்.
ம்,
இப்போ நைட்லேயும் விடுறது கிடையாது. இவங்க எல்லாம் செட் ஆயிட்டாங்க.
செட் ஆயிட்டாங்க.
இவங்க ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாரு. அவங்க நம்ம மருந்துலாம் போட்ட உடனே கொஞ்சம் பரவாயில்ல, சரியாயிட்டாங்க. எந்த குஞ்சுலையும் கண்டுபிடிக்காத அளவுக்கு
இப்ப ஏன் பையில போடுற?
கையில எதுக்கு போறேன்னா வெயிட் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெயிட் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம ஒரு மாசத்துக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளவுதான் க்ரோ ஆகுது ஒரு குஞ்சு, அது உங்களுக்கும் சொன்ன மாதிரி இருக்கும்ல. நானும் இது வரைக்கும் செக் பண்ணி பார்த்தது கிடையாது. சரி, எடுத்து நம்ம வச்சுக்கின்னு நிற்குமான்றது தான் பெரிய விஷயமா இருக்கும் போலது. இப்போ
பறந்து ஓடிடுவாங்க.
102 இருக்குது.
நோட் எதுக்கு கேட்டீங்க?
ஏன் தான் கேட்டேன்.
ஏய்,
97, 160. இது சேவல்னு நினைக்கிறேன்.
160யா? இதுதான் ஹையஸ்டா இருப்பாரோ? நான் பறந்துரும்னு நினைச்சேன். பரவாயில்ல, உக்காந்துக்குது.
88. எழுதுறீங்களா?
நான் எங்க இல்லை,
அப்போ கணக்கு பார்க்குறீங்களா இல்லையா?
நீங்க தான் சொல்றீங்கல்ல, அது அப்படியே ரெக்கார்ட் ஆகுதுல்ல.
ஓ,
எந்த குஞ்சுன்னு
100,
சேவல்னு நினைக்கிறேன். அவரும் 189.
189,
சேவல் எல்லாம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் வெயிட்டு.
91, டபுள். சேவல்லாம் அப்படியே டபுள் ஆயிருக்கு. 120. அதிகபட்ச எடை பார்த்தீங்கன்னா 189, குறைந்தபட்ச எடைன்னு பார்த்தீங்கன்னா 88.
இது ஒரு மாசத்தோட வளர்ச்சி.
அப்புறம்
லாக் பண்றேன். ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா தலை சுத்து நோயால பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது எந்த குஞ்சுனே தெரில. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 தடவை மருந்து போட்டிருப்போமா?
ம் ஆமா.
3 தடவை பார்த்தீங்கன்னா அந்த குப்பை மேனி அந்த அளவு போன வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். எல்லாத்துக்கும் தான் போட்டோம். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா சரியாயிடுச்சு. இப்போ எதுவும் எனக்கு தெரில எந்த குஞ்சு இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது தெரியுதா? இவரா தெரியுதா? என்ன இருக்குதா? தெரிலல்ல.
கண்டுபிடிக்க முடியல.
கிளியர் ஆயிடுச்சு. இன்னொரு தடவை அரைச்சி போட்டோம்னா சரியாக போயிடும். இது பார்த்தீங்கன்னா இதோட 22 நாள் ஆகுது. இவங்க அதாவது கீழே எடுத்து விட்டோம்ல, இவங்க பிறந்து ஒரு 10 நாள் கழிச்சு இது பிறந்துச்சு. நம்ம அந்த முட்டை பழைய வீடியோலாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். ஒரு முட்டை மட்டும் இவர் இப்படியே வச்சுன்னு இருக்கிறோம். இன்னும் ஒரு 5 நாள் கழிச்சு தூக்கி இந்த கோழி குஞ்சுலேயே விட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. நம்மளுக்கு ஒரு குஞ்சுக்காக ஒரு கோழியை 20 நாளாக நம்ம வந்து வச்சுன்னு இருக்கிறோம். அது இன்னும் ஒரு 5 நாள் கழிச்சு இப்பயே பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் நடக்கிற மாதிரி நைட்டில் வந்து தனியாக தாய் கோழியை மட்டும் பிரிச்சுட்டு, பகலில் நைட்டில் எடுத்து விட்டு ஒரு 5 நாள் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் செட் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு தூக்கி இதுலேயே விட்டுற வேண்டியதுதான். இப்பயே விட்டுலான்றியா?
என்ன பண்ணுறா?
இப்பயே விடு விடு விடு, இப்பயே விட்டுலான்னு பார்க்குறியா?
கோழியை தூக்கி வெளியே விட்டு குஞ்சு மட்டும் உள்ளே இருக்குது. அப்பதானே செட் ஆகும் அது. நைட்ல மட்டும் தூக்கி கோழியை தூக்கி உள்ள விடலாம்.
நான் இது கூடயே விட்டுடலாமான்னு பார்க்குறேன்.
இது குஞ்சு கூட வேணும்.
ஆ என்னவா விட்டு பார்ப்போமா?
சரி ஓகே, நைட்டு செட் விட்டு பார்ப்போம். நைட் அது கூட விட்டு பார்ப்போம்.
இப்பயே விட்டுருவான்.
இப்பயேவா?
ஆ குத்துதான் பார்ப்போமா?
குஞ்சு ஃபர்ஸ்ட் குஞ்சு பிடிங்க. குஞ்சு பிடிச்சி உள்ள விட்டு பார்ப்போம், குத்துறாங்களா என்னன்னு சொல்லிட்டு.
கொஞ்சம் தான் பிடிக்கிறேன். இது நான் இவ்வளோ ஆக்டிவ் ஆகுது? ஹேய்,
அவரு எவ்வளோ கூப்பிட்டாரு? மிஷின் அது நேரம் நல்லது.
110, 118 கிராம்.
18 10 நாள் முன்னாடியே.
செட் ஆயிருச்சா? குத்துல இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் தர்றாங்க.
ஒரே ஹைட்டு ஒரே ஈக்குவலாக தான் இருக்காங்க.
ம்
நம்மளுக்கே யாருன்னே தெரியல.
கரெக்டு.
கத்தின்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க அம்மாவை நினைச்சு அப்பதான் தெரியும்.
ம் ம் அதே வெளியே வந்துருச்சு. அவரை வெளியே எடுத்துக்கு முன்னாடி அவரை வெளியே வந்துட்டாரு.
ஓடி வந்துச்சா?
ம் விடு, அப்படியே இருக்கட்டும். செட் ஆயிடுச்சு. அதுவும் நைட்ல இப்ப படுக்கிறது கிடையாது, தனியாக தான் வந்து பத்துக்குது.